அனைவருக்கும் வணக்கம். உலகின் முதல் செங்குத்தான வனப்பகுதியை வடிவமைத்து சீனா புதிய சாதனையை படைத்துள்ளது. பருவநிலை மாறுபாட்டின் காரணமாக உலகம் பல்வேறு சிக்கல்களை சந்தித்து வருகிறது. அதைவிட கவனத்தில் கொள்ள வேண்டிய முக்கிய விஷயம் மாசுபாடு. நாம் சுவாசிக்கும் காற்று நாளுக்கு நாள் மோசமடைந்து வருகிறது. குறிப்பாக இந்தியா, சீனா ஆகிய நாடுகளில் மாசுபாட்டின் அளவு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதற்கான முன்னேற்பாடுகளாக இந்தியா இதுவரை எதுவும் செய்யவில்லை. ஆனால் சீனா இதில் முந்திக் கொண்டுள்ளது. சமீபத்தில் 5 மாடி கட்டிடத்தின் மேலே சாலை அமைத்து உலகின் கவனத்தை ஈர்த்தது சீனா. இந்த நிலையில் உலகின் முதல் செங்குத்தான வன நகரம் ஒன்றை உருவாக்கி ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது சீனா. சீனா முழுவதும் சோதனை ஓட்டத்தின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கட்டடங்களை மரங்கள், செடிகளால் நிரம்ப செய்வது கார்பன் படிமங்களின் அளவை குறைக்க உதவுகிறது. லிஷவு என்ற நகர் முழுவதிலும் கட்டிடங்களை மரங்களால் நிரப்பியுள்ளது சீனா. அலுவலகங்கள், பள்ளிக்கூடங்கள், விடுதிகள் என அனைத்திலும் சுமார் 40,000 மரங்கள் மற்றும் 10 லட்சத்திற்கும் அதிகமான செடிகளையும் வளர்த்து வருகிறது. இந்த நகரின் முழு கட்டமைப்பு வரும் 2020ஆம் ஆண்டு நிறைவடைகிறது. இது வெற்றிகரமாக செய்து முடிக்கப்பட்டால் ஆண்டிற்கு 10,000 டன் கார்பன் டை ஆக்சைடை குறைத்து 900 டன் ஆக்சிஜனை உற்பத்தி செய்ய முடியும் என்று கூறப்படுகிறது. இது மாசுபாட்டை தவிர்க்கும் ஒரு மைல்கல்லாகவே கருதப்படுகிறது. இதனால் இந்த நகரிலுள்ள காற்று மாசுபாடு பெருமளவில் குறைய வாய்ப்புள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.